Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
யூடியூபர் Savukku Shankar மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரிய வழக்கை விசாரித்த மூன்றாவது நீதிபதி ஜெயச்சந்திரன் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு புதிதாக விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளார். பெண் காவலரை அவதூறாக பேசிய வழக்கில் யூடியூபர் Savukku Shankar கைது செய்யப்பட்டார். இவர் மீது அடுத்தடுத்து 7 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதையடுத்து சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் உத்தரவு பிறப்பித்தார். இதை எதிர்த்து சவுக்கு சங்கரின் தாயார் கமலா தொடர்ந்த ஆட்கொணர்வு மனுவை விசாரித்த நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்புகளை வழங்கினர். நீதிபதி சுவாமிநாதன் குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய முகாந்திரம் இருப்பதால் அதை ரத்து செய்வதாகவும், நீதிபதி பாலாஜி அரசு தரப்பு பதிலளிக்க அவகாசம் அளித்தும் தீர்ப்புகளை வழங்கினர். மேலும் இந்த வழக்கை மூன்றாவது நீதிபதி விசாரணைக்காக பொறுப்பு தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைத்தும் உத்தரவிட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கு மூன்றாவது நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஏற்கனவே நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளை மட்டுமே மூன்றாவது நீதிபதி ஆய்வு செய்ய வேண்டும், புதிதாக விசாரணை செய்ய தேவையில்லை என தெரிவித்தார். அரசு தரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி என்ன காரணத்திற்காக Savukku Shankar மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது என நீதிமன்றம் அறிய விரும்புகின்றது. மூன்றாவது நீதிபதி அமர்வு நீதிமன்ற தீர்ப்புகளை மட்டும் ஆய்வு செய்ய வேண்டிய அவசியமில்லை. Savukku Shankar மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது சரியா என நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டும். எனவே அரசு தரப்பு பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. நீதிமன்றத்தின் உத்தரவை தொடர்ந்து அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து நீதிபதி அரசு பதிலளிக்காமல் விசாரணை அடிப்படையில் அமர்வு நீதிமன்றம் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியுள்ளது. அரசு பதிலளித்தால் மட்டுமே மேற்கொண்டு வழக்கில் உத்தரவுகளை பிறப்பிக்க முடியும். மூன்றாவது நீதிபதி ஆவணங்கள் இல்லாமல் உத்தரவுகளை பிறப்பிக்க முடியாது என்று தெரிவித்தார். மேலும் Savukku Shankar மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்யக்கோரிய வழக்கை நீதிபதிகள் ரமேஷ் மற்றும் சுந்தர்மோகன் அமர்விற்கு பட்டியலிட உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தார்.